இருக்கிற பாம்புகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ராஜநாகம் தான் வந்து ரொம்பவே மோசமான ஒரு ராகம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி கேட்டோம்னா, பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பாம்புகள் அப்படிங்கிறது மற்ற விலங்குகளை தான் வேட்டையாடி சாப்பிடும். விலங்குகள் அப்படின்னு சொல்லி நினச்சோன்னே நீங்கள் பெரிய விலங்குகள்லாம் நினைக்காதீங்க. தனக்கு அச்சுறுத்தலாக இருந்தால் பெரிய விலங்குகளையும் கூட வந்து இந்த ராஜநாகங்கள் வேட்டையாடும்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அப்படி என்னென்ன பெரிய விலங்குகளை வேட்டையாடக்கூடிய பாம்புகள்னு சொல்லி கேட்டோம்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் மலைப்பாம்பு. மான் அப்படிங்கிறது ஒரு விலங்கு தான். ஆனால் அந்த மானையே வந்து பார்த்தீங்கன்னா விழுங்கக்கூடிய தன்மை கொண்டது தான் மலைப்பாம்பு. அது வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொன்னேன். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா பாம்புகள் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சிகளையும் சின்ன சின்ன உயிரினங்களையும் உண்டு வாழக்கூடிய ஒரு தன்மை கொண்ட ஒரு விலங்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஊர்வன இனத்தை சேர்ந்தது தான் வந்து பாம்பு. அந்த பாம்புகள் இனத்திலே ரொம்பவே வித்தியாசமான ஒரு இனம் எதுன்னு சொல்லி கேட்டோம்னா, பாம்புகளுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியது எதுன்னு சொல்லி கேட்டோம்னா, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கருத்து சொல்லுவாங்க. என்ன கருத்து சொல்லுவாங்க? ஒவ்வொருத்தர் நல்ல பாம்பு தான் இருக்கிறதுலே ரொம்ப சிறந்ததும்பாங்க. ஒவ்வொருத்தர் என்னம்பாங்க, இருக்கிறதுலே வந்து பார்த்தோம்னா கருநாகம் தான் ரொம்ப ரொம்ப விஷத்தன்மை உள்ளது அப்படிம்பாங்க. ஆனால் இருக்கிறதுலே வந்து நம்ம ஊருக்குள்ளே எடுத்துக்கோங்க, ஊருக்குள்ளே இருக்கிறதுல யாரை ராஜான்னு சொல்லுவாங்க, அந்த ராஜா அப்படிங்கிற அந்த அந்தஸ்துக்கு உண்டானவங்க, அந்த கம்பீரத்துக்கு சொந்தக்காரங்க, அந்த ராஜாங்கிற சொல்லுக்கு தகுதியுடையவங்கள தான் நம்ம ராஜா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நாட்டுக்குள்ளாடி இவர் தான் அந்த நம்ம எங்களுக்கு ராஜா இவர் தான் அப்படிம்பாங்க. அதே மாதிரி பாம்புகளுக்குள்ளாடி ராஜா அப்படிங்கிற அந்த ஒரு தகுதி, அந்த பண்பு அப்படிங்கக்கூடிய ஒரு உயிரினம், ஒரு ஊர்வன வகையை சேர்ந்தது என்னன்னு சொல்லி கேட்டோம்னா ராஜநாகம் அப்படின்னு சொல்லி நம்ம அழைக்கக்கூடிய அந்த ராஜநாகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாம்புகளுக்கு தலைவன் அப்படிங்கிற மாதிரி மக்களால் பார்க்கப்படுகிறது. பொதுவாக மற்ற விலங்குகள் வந்து பாம்பு வந்து பூச்சிகளை தான் சாப்பிடும், விலங்குகளை தான் சாப்பிடும். ஆனால் இந்த ராஜநாகம் மட்டும் தான் பசிச்சிச்சுன்னா இன்னொரு பாம்பை மட்டும்தான் சாப்பிடும், மித்தபடி வேற எதையும் சாப்பிடாது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து ரொம்ப நாளாவே நிலவுது. அது உண்மையானு சொல்லி கேட்டிங்கன்னா உண்மைதான். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா தன்னினத்தையே அடித்து சாப்பிடக்கூடிய ஒரே ஒரு உயிரினம், அதை மட்டுமே உணவாக சாப்பிடக்கூடிய ஒரே ஒரு உயிரினம் எதுன்னு சொல்லி கேட்டோம்னா ராஜநாகம் மட்டும்தான். ஒரு சிங்கம் எப்பவுமே இன்னொரு சிங்கத்தை மட்டுமே வேட்டையாடி சாப்பிடாது. ஒரு புலி இன்னொரு புலியை மட்டுமே வேட்டையாடி சாப்பிடாது. ஒரு நாய் எப்பவுமே நாய் மட்டுமே வேட்டையாடி சாப்பிடாது. ஆனால் இந்த ராஜநாகம் ஒரு பாம்பு தன்னோட இனத்தை சேர்ந்த பாம்புகளே சாப்பிடும். ஏன் சில நேரம் ராஜநாகம் இன்னொரு ராஜநாகத்தையே கூட வேட்டையாடி சாப்பிடும். காரணம் பசி. பசிக்கு அது வந்து எது சரின்னு படுதோ அதை செய்யும். அது மட்டும் இல்லை, மனிதனால் வந்து பார்த்தீங்கன்னா சராசரி மனிதனோட உயரம் அப்படிங்கிறது 6 அடி. இந்த ராஜநாகங்கள் சராசரியாக வளரக்கூடிய நீட்டம் அப்படிங்கிறது 15 அடி வரைக்கும் வளரும், 22 அடி வரைக்கும் கூட வளரும் நீட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா தரையிலிருந்து 6 அடி உயரம் வரைக்கும் இப்படி எந்திரிச்சு நின்று நம்மளை அப்படியே இப்படி துரத்திக்கிட்டே வரக்கூடிய அளவுக்கு தன்மை கொண்டது தான் வந்து இந்த ராஜநாகம். இது வந்து பார்த்தீங்கன்னா கையாள்வதற்கு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா கடினமான ஒன்று தான். மற்ற பாம்புகள்லாம் கடிச்சிச்சு அப்படின்னா நம்ம அதுக்கான ஒரு ஃபஸ்ட் எய்டு, அதுக்கான ஒரு முதலுதவி அப்படிங்கிறத நம்ம எங்கே வேணாலும் போய் எடுத்துக்கலாம். அதுக்கான முதலுதவிகள் அப்படிங்கிறத ஒரு எதிர்ப்பு மருந்து அப்படிங்கிறது அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் இருக்குது, தனியார் மருத்துவமனைகளிலும் இருக்குது. எப்படி நம்ம நாய் கடிச்சிச்சுன்னா ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறோமோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாம்பு கடிச்சா ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு நம்மளோட உயிரை காப்பாற்றிக்க முடியும். ஆனால் இருக்கிறதுல இந்த ராஜநாகம் கடிச்சா மட்டும் அதுக்கான ஒரு எதிர்ப்பு மருந்து அப்படிங்கிறது ரொம்பவே கிடையாதாம். என்ன காரணம்னு சொல்லி கேட்டோம்னா அதனுடைய விஷத்தினுடைய தன்மை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு வீரியம் உள்ளதாக இருக்குமா.
அந்த ஒரு பாம்புடைய ஒரு கடியிலேருந்து வரக்கூடிய ராஜநாகத்தோட விஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழு யானையவே கொல்லக்கூடிய அளவுக்கு தன்மை கொண்டதான். அதனுடைய எச்சி அந்த விஷம் அப்படிங்கிறது எவ்வளோ வரும்னு சொல்லி கேட்டோம்னா 7 மில்லி 7 ml மட்டும்தான் வருமா, 7 மில்லி மட்டும்தான் வருமா. அந்த 7 மில்லி இருக்கக்கூடிய அந்த விஷமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யானையவே கொல்லுமா. மனுஷங்களில் எடுத்துக்கிட்டோம்னா 7 மனுஷங்களை கொல்லலாமா. 1 மில்லி ரத்தம் ஒரு மனுஷனை கொல்றதுக்கு போதுமா. அப்படியா, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அப்படிதான், அதெல்லாம் உண்மைதான். 1 மில்லி ரத்தம் ஒரு மனுஷனோட உடம்புல கலந்தா, ராஜநாகத்தோட விஷம் கலந்தா அந்த மனுஷன் இறந்துருவான். How is it possible? அந்த மனிதனுடைய உடம்புல கலந்த ரசம், அந்த விஷம் என்ன பண்ணுமா, ரத்தத்தை உறைஞ்சி போக வைக்குமா. ரத்தம் வந்து உறைஞ்சி போணுச்சுன்னா பிளட் சர்க்குலேஷன் போகாது, இதயத்துக்கு ரத்தம் போகாது. அப்போ என்ன ஆகும், பம்ப் ஆகுறது நிற்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா மரணத்தை சம்பவிக்கும். உடனடியாக ஒன்று கோமாவை கொண்டு போய் மரணத்தை உடனே உருவாக்கும், அல்லது உடனடி மரணத்தை கூட உருவாக்கும். அதிகபட்சம் 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் தான் ராஜநாகம் தின்னா ஒரு மனுஷனால உயிரோடு இருக்க முடியுமா. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரோக்கியமான மனுஷன் பதட்டப்படாமல் கூல் டவுனாக இருந்தானா அந்த ரத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் கலந்த விஷம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் மேலே ஏறுமா. பதட்டப்பட்டால் ரொம்ப ரொம்ப கம்மியானா 3/4 மணி நேரம், அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரத்துக்குள்ளாடி கூட ராஜநாகம் கடிச்சா உயிர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதான். உலகளாவிய அளவில் தாய்லாந்தில் இருக்கக்கூடிய ராஜநாகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடிச்சா அதுக்கான நோய் எதிர்ப்பு மருந்து அப்படிங்கிறது தாய்லாந்தில் வச்சிருக்கிறாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம ஊரில் நம்ம ஊர் ராஜநாகம் கடிக்கு விஷ மருந்து, விஷமுறிவு அப்படிங்கிறது நம்ம கிட்ட கிடையாது. பொதுவாகவே பாம்புகள் வந்து யாரையும் தேடி போய் கடிக்கிறது இல்லை. பொதுவாகவே பாம்புகள் அப்படிங்கிறத யாரையுமே துரத்திட்டு போய் வேட்டையாடக்கூடிய தன்மை கொண்டது கிடையாது. அதுக்கு அப்படியே நேர்மாறு தான் இந்த ராஜநாகம். பொதுவாக பாம்புகள் நம்ம நடந்து போகும்போது நம்மளுடைய காலடி தடத்தில் இருக்கக்கூடிய அதிர்வுகளை உணர்ந்தாலே விலகி ஓடிரும். ஆனால் இந்த ராஜநாகம் என்ன பண்ணுறோம், ஓடாது, நம்மளை அட்டாக் பண்ண துரத்தும். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நாய் எப்படி உருமுதோ அதே மாதிரி தன் பக்கத்தில் எதிரிகள் வர மாதிரி இருந்தாலோ மனிதர்கள் வரல மாதிரி இருந்தாலோ அவங்க நம்ம பக்கத்தில் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி இது விரும்புனுச்சு அப்படின்னா உருமுமா, அந்த உருமல் சத்தத்தை கொடுக்கும். ஒரு பைரவர் எப்படி உருமுமோ அதே மாதிரி ஒரு ராஜநாகமும் உருமும் நம்மளை பார்த்து. அதை வச்சே நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். நீங்கள் எங்கேயோ ஒரு ஃபாரஸ்ட்டில் தனியாக நடந்து போயிட்டு இருக்கும்போது உங்ககிட்ட இந்த மாதிரி ஏதாவது ஒரு உருமல் சத்தம் கேட்டுச்சு அப்படின்னா something wrong, something went wrong. அந்த இடத்துல நம்மளுக்கு கண்ணுக்கு புலப்படாத ஏதோ ஒரு செடி கொடிகளுக்கெல்லாம் மறைஞ்சு இருக்கக்கூடிய ராஜநாகம் நம்மளை எச்சரிக்கை பண்ணுறதுன்னு சொல்லி நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? அந்த இடத்துல பைரவர் இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டியே கிடையாது அந்த ஃபாரஸ்ட்டில். ஆனால் இந்த மாதிரி ஒரு சவுண்டு கேட்குதா நீங்களே புரிஞ்சுக்கிட்டு டேரெக்டாக நீங்களே விலகிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறது உங்களுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சேஃப்டி. ஓகேங்களா? பொதுவாக ராஜநாகங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களை தேடி போய் வேட்டையாடுறது கிடையாது. அதோட வகையில் அதோட வழியில் யாராவது குறுக்க வந்து அதை தொந்தரவு பண்ணால் மட்டும்தான் அது வந்து இந்த மாதிரி பண்ணும். பொதுவாக ராஜநாகங்கள் வந்து சண்டை போடும், ஓகேங்களா? ரெண்டு ராஜநாகங்கள் சண்டை போடும். தோற்று போகிற ராஜநாகம் என்ன பண்ணும்னா திரும்பி ரிட்டன் போயிடும். ராஜநாகங்கள் வந்து சண்டை போட்டுச்சு அப்படின்னா விஷத்தை ஒன்னோட விஷத்தை இன்னொரு விஷத்தை கக்காது, ஒன்னோட ஒன்று கொத்தாது. என்ன பண்ணுனா ஒரு பாம்பு இன்னொரு பாம்பை எக்கி இப்படி தள்ளி விடும். எந்த பாம்போட தலை போய் மண்ணில் உழுவுதோ அந்த பாம்பு தோற்று போயிருச்சு. தோற்று போன பாம்பு அந்த எல்லையை விட்டு வேற எல்லைக்கு போயிடும். பொதுவாக ராஜநாகங்களுடைய சண்டையுடைய முடிவு அப்படிங்கிறது இதுதான் இருக்கும். ஜெயிச்ச அந்த ஆண் ராஜநாகம் அப்படிங்கிறத ஒரு பெண் ராஜநாகத்தோட சேர்ந்து குடும்பம் நடத்தும். இது வந்து பார்த்திங்கன்னா ராஜநாகங்களுக்கே இருக்கக்கூடிய ஸ்பெசிஃபிக்கான ஒரு குணம். எல்லா விலங்குகளுக்குள்ளாடியுமே வந்து சிங்கம், புலி, பைரவர் இது எல்லாத்துக்குமே அந்த குணங்கள் இருக்குதானு சொல்லி கேட்டோம்னா மற்ற விலங்குகள் ஒன்றை ஒன்று தாக்கி கொள்ளும், ஒன்றை ஒன்று காயப்படுத்தி கொள்ளும். ஆனால் இதுகிட்ட வந்து கொல்லக்கூடிய அளவுக்கு விஷத்தன்மை இருந்தாலுமே ஒன்று ஒன்று விஷத்தால் தீண்டிக்காது. உன்னோட தலையை ஒன்று கீழே தள்ளி விட்டு மண்ணில் பட வைக்கும், ஓகேங்களா? இப்போ நம்ம ஊரில் எப்படி மல்யுத்த போட்டி நடந்தால் முதுகில் மண்ணு பட்டா அவன் தோற்று போயிட்டான், தள்ளி விட்டவன் தான் ஜெயிச்சான்னு சொல்கிறோமோ அதே மாதிரி ராஜநாகங்களும் ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு குணம் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு தான் வந்து இந்த ஒரு சண்டை அப்படிங்கிறதே போடுது. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா?